போன வீடியோல பலூச்சிஸ்தானை பத்தி பேசும்போது அதில் குறிப்பா சொல்லியிருந்தேன், இன்னும் பல வந்து ஒரு மிக மிக அதிர்ச்சியான தகவல்கள் வந்திருக்கு, அதை கொஞ்சம் ஒரு மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பரை பத்தி படித்தேன். ஒன்று வந்து டெய்லி குவாட்ரண்ட் அப்படிங்கிறது, இது வந்து பாகிஸ்தான்லேருந்து வர்றது. அதுக்கப்புறம் இந்த டான் அவங்களோடது தான் அதுவும். அப்புறம் ஜியோபால் அப்படின்னு ஒரு நியூஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதுவும் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் விட நான் முக்கியமாக பல தகவல்களை எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னாக்கா, அது வந்து அரப் நியூஸ் அப்படிங்கிறது. இது அரபு நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு நியூஸ். அதில் பல தகவல்களை அவங்க சொல்லியிருக்காங்க, அதிர்ச்சி மிக்க தகவல். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எதை எடுத்துக்கலாம்னாக்கா, பலூச் லெவிஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து பாகிஸ்தான் ஆர்மியினுடைய ஒரு அங்கம் அந்த மாதிரி. இதனுடைய டைரக்டர் ஜெனரல் அவர் பேர் வந்து அப்துல் கஃபார் மாக்சி. இவர் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கார். யாருக்கு? தன்னுடைய army மக்களுக்கே. எந்தெந்த மாதிரி ஆபீசர்ஸ்ல இருந்து கீழே சோல்ஜர் வரைக்கும் அவர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அந்த சுற்றறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க கேள்விப்படுறது நீங்க கோழைத்தனமா இருக்கீங்க, உங்களுக்கு எதிர்த்து பலூச் லிபரேஷன் army அவங்கள பயங்கரவாதிகள்னு பாகிஸ்தான் army சொல்லுது. அந்த பயங்கரவாதிகள் உங்க மேல தாக்குதல் நடத்தினா நீங்க ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டுட்டு அவங்க கிட்ட சரணடைஞ்சிடுறீங்க. இது மிக மிக ஒரு கோழைத்தனமான செயல். இதை பத்தி நாங்க நிறைய கேள்விப்படுறோம். இந்த மாதிரி யாராவது செஞ்சா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மாதிரி கோழைத்தனமான ஆர்மியில வந்து, அதுவும் பாகிஸ்தான் army வீரத்துக்கும் தியாகத்துக்கும் பெயர் போனது. அதுல வந்து நீங்க இந்த மாதிரி சரண்டர் ஆறது வந்து கேவலமானது, மிக கொடுமையானது. ஒரு ஆர்மியில இருக்கிற சோல்ஜரோ இல்ல ஆபீசரோ ஒரு கமாண்டர் லெவல் வரைக்கும் போயிட்டாரு அவரு. நீங்க இந்த மாதிரி விட்டுட்டு ஓடி போறது வந்து மிக மிக ஏளனத்துக்குரியது, செய்யக்கூடாது, கடுமையான தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிறது தான் அந்த சாரம், அந்த சர்க்குலரினுடைய சாரம். இதுல வேடிக்கை என்னன்னா, என்னால் அதை போட முடியாது. ஆனா அரப் நியூஸ்ல வந்து அந்த சர்க்குலரையே போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. நான் வந்து ஃபுல்லா அது வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள உருதுல தான் அந்த சர்க்குலர் இருக்கு. அதுக்கு கீழே வந்து இந்த அரப் நியூஸ் வந்து அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட இந்த சர்க்குலர்ல என்ன இருக்கோ அதை அப்படியே நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வேற அதுல ஒரு ஃபுட் நோட் வேற எழுதி வச்சிருக்காங்க, குறிப்பு அதை வேற எழுதி வச்சிருக்காங்க அந்த இதுல. பட் பல இதை சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து என்ன, இது வரைக்கும் பலூச் லெவிஸ் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆர்மியினுடைய அங்கத்துல இருக்கிறதுல 2500 பேர் வந்து ஆயுதங்களை கீழே போட்டுட்டு இந்த பலூச் லிபரேஷன் army அவங்களை அட்டாக் பண்ண வரும்போது, தாக்குதல் நடத்தும் போது சரண்டர் ஆனதாக நியூஸ் அந்த அரப் இதுல போட்டிருக்காங்க. நியூஸ், அரப் நியூஸ் பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. இது ஒரு பக்கம். இதை தவிர அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, ஜெஹ்ரி அப்படின்னு, இது வேற ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடம். ஜெஹ்ரி அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து இந்த பலூச் லிபரேஷன் army பிடிச்சிட்டாங்க.
இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குஸ்தார் அப்படிங்கிற ஒரு ப்ராவின்ஸ்ல இருக்கு. அதாவது அது ஒரு சின்ன இது. இந்த ஜெஹரி வந்து ஒரு டவுனு, குஸ்தாருங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஜெஹரியை வந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் army பிடிச்சி வச்சுட்டாங்க. ரொம்ப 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 முக்கியமான இடம், என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இந்த குஸ்தார்ல வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு army ஜெனரல் இருப்பார் இல்லைங்களா, அவருடைய பேர் வந்து சொல்ற பாருங்க, யாசிர் இக்பால் தஷ்டி அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் என்ன பண்ணிருக்காரு, போய் இதெல்லாம் பார்த்து ஒரு சில மாதிரி என்கொயரி அதெல்லாம் செஞ்சுட்டு, ஆமா இந்த மாதிரி இவங்க ஆயுதத்தை போட்டுட்டு அவங்களுக்கு எதிர்த்து நின்று போராடுறதுக்கு திராணி இல்லாம விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, குறிப்பா தனக்கு தெரிஞ்ச தன்னால உடனே கண்டுபிடிக்க முடிஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ண முடிஞ்ச ஒரு 15 பலூச் லெவி ஃபோர்ஸஸ், அந்த ஃபோர்ஸஸ்ல 15 பேருக்கு அவர் சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இது என்ன வேடிக்கைன்னா, army வந்து சோல்ஜர்ஸை போராட்டக்காரர்களுக்கு எதிர்த்து போரிடுங்கன்னுது ஒரு பக்கம், அவங்க பலூச் லிபரேஷன் army வந்து இப்போ கொடுத்துருக்காங்க ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த டிடிபியும் இந்த பலூச் லிபரேஷன் army யும் என்ன பண்றாங்கன்னா, மாசம் மாசம் வந்து ஒரு டேட் போட்டு இந்த தேதியில இந்த இடத்துல அட்டாக் பண்ணிருக்கோம், இந்த தேதியில இவ்வளவு பேரை நாங்க பாகிஸ்தான் army ஆட்கள் நாங்க கொண்டிருக்கோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு அட்டவணை மாதிரி போட்டு கொடுத்துடுறாங்க மாசம் மாசம் அந்த கடைசியில. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிப்ரவரி மாசத்துலயும் மார்ச் மாசத்துலயும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பாக் army சோல்ஜர்ஸோ கமாண்டர்ஸோ அவங்க எல்லாரையும் நாங்க கொண்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் போட்டு பேரோட போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த பேட்ச் இருக்கும் இல்லையா, அதை வச்சு எடுத்து. ஆனா பாகிஸ்தான் army வழக்கம் போல என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. சரி, இப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த இக்பால் வந்து அவர்கிட்ட மேல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாரு. அப்துல் கபார் மேக்ஸி அவர் தான் டைரக்டர் ஜெனரல். அவரு சொல்லிட்டாரு, இக்பால் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாச்சுன்னா வேற கேள்வியே கேட்க வேணாம், சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கா. இதுக்கப்புறம் இந்த மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஜஹரி அப்படிங்கிற இடத்துலையும் அந்த மற்ற அதை சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய பாருங்க, அந்த பாக் army என்னுடைய ஆள் எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. சில பேர் கொல்லப்பட்டார்கள். யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்களோ உடனே அவங்களுக்கு வந்து மரண தண்டனை. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, அந்த அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஆயுதங்களையும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. பலூச் பிஎல்ஏ வந்து அந்த ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்க. கவர்மெண்ட் பில்டிங்ல போய் army ஆக்குபை பண்ணிருக்கிற அந்த பில்டிங்ல தங்கியிருந்த அந்த பில்டிங் எல்லாம் போய் அங்க இருக்கிற கவர்மெண்ட் ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ரெக்கார்டெல்லாம் எங்க வரும்? இங்க ஒரு உளவு ஸ்தாபனம் இருக்கு அந்த ஏரியால, இந்தியா சார்ந்த உளவு ஸ்தாபனம், அவங்க கையில எல்லாம் வரப்போகுது. அதுல வந்து என்னென்னலாம் தகுடு தத்தங்கள்லாம் என்னென்னலாம் அட்டூழியங்கள் பண்ணிருக்காங்கிறது கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேதம் இல்லாம பணம் கிட்டத்தட்ட 7 லட்சமா 8 லட்சமா எடுத்திருக்காங்க அங்கிருந்து. அது வந்து பாகிஸ்தான் ரூபால மதிப்புல டாலர்ல கன்வெர்ட் பண்ணீங்கன்னா $2,500 தான் வருதான். 8 லட்சங்கிறது 2,500 அமெரிக்க டாலர்ல தான் வருதான். அந்த பணத்தை வேற எடுத்து, ஆனா அவங்களுக்கு அந்த பணம் தேவைதான், அதை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களையும் எடுத்துட்டு கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கிற மோட்டார் சைக்கிள், ஜீப்பு, வேனு எல்லாத்தையும் அவங்க வந்து பிஎல்ஏ கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. கடைசியில அந்த பில்டிங்கை நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. இது மாதிரி நடந்திருக்கு. பாகிஸ்தான் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கார்கில் போர் நடந்தது இல்லைங்களா? அப்ப பலர் பாக் ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள் இந்திய ராணுவத்தால. அந்த மாதிரி செஞ்ச போது அந்த உடல்களை அவங்க திருப்பி எடுத்துக்கவே இல்லை. அது கேட்டாக்க இது இவங்கெல்லாம் பாகிஸ்தானியர்களே இல்லை அப்படின்ட்டாங்க. மரியாதைக்காக இந்திய ராணுவ வீரர்கள் தான் கவர்மெண்ட் கிட்ட, இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இதை வாங்கி பர்மிஷன் வாங்கி அவங்கள அடக்கம் செஞ்சாங்க. ஒரு மரியாதை. கடைசியில பாவம் நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்கள வந்து பாகிஸ்தான் ஆர்மியோ இல்ல அரசோ இவங்கெல்லாம் எங்க நாட்டை சேர்ந்தவங்களே இல்லைன்னு கை கழுவி தூக்கி போட்டாங்க. அவங்க எப்பவுமே அப்படி செய்யறதுதான். தோத்துட்டாங்கன்னாக்கா எங்க ஆளு இல்லை அப்படின்றாங்க. நாங்க தோக்கல, எங்க ஆளு தோக்கல, இதெல்லாம் வந்து இதுங்க மூர்கர்கள்னு ஏதாவது சொல்லி சப்பக்கட்டு. இப்ப இங்கேயும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்மியில இருக்கிறவங்க எல்லாரையுமே யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அங்கங்க அப்படி அப்படியே சடலமா கிடக்கு. இதெல்லாம் அரபு நியூஸ் வந்து அப்படியே வீடியோவா வேற போட்டிருக்காங்க. செய்தியில படங்கள்லாம் நிறைய புகைப்படங்கள்லாம் வேற வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நான் பார்த்தபோது இதை கண்டிப்பா அவங்க கூட ஷேர் பண்ணணும். இந்த ஜெஹரி அந்த இடத்த பத்தி என்னன்னா, இது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக், அதாவது இராணுவம் பாதுகாப்பு அந்த மாதிரி சொல்லலாம். அதற்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்தின் வழியாகத்தான் நீங்க குவதார் போர்ட்டுக்கு போக முடியும். இப்ப அந்த இடம் ஃபுல்லையும் வந்து இந்த பிஎல்ஏ பிடிச்சிட்டாங்க அப்படின்னா சைனாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், மிகப்பெரிய ஆபத்து. ஆச்சா, இதை பிடிச்சிட்டு இவங்க வச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன அப்படின்னா, குவதார் போர்ட்ல இருந்து பர்ஷியன் கல்ஃப்னு சொல்லக்கூடிய சபஹார், ஈரான்ல இருக்கிற போர்ட் வரைக்கும் இப்ப இவங்க கையில கப்பல் போக்குவரத்து இது எல்லாமே இப்ப பிஎல்ஏ கையில வந்து நல்லா வசமா சிக்கிருக்கு. இதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சைனாவுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கு பிஎல்ஏ. என்ன வார்னிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து எங்களோட எதிரியோட சேர்ந்திருக்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, எங்க எதிரியோட சேர்ந்து எங்களை தாக்குதல் நடத்துற, எங்களுடைய நாட்டினுடைய வளங்களை நீ கொள்ளையடிக்கிற, அவங்க வந்து உங்ககிட்ட லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த இடத்தெல்லாம் உனக்கு வித்திருக்காங்க, எங்களுக்கு கேட்காம எங்க ஏர்போர்ட் கட்டியிருக்க, எங்களை கேட்காம நீ வந்து இந்த சீ போர்ட் குவதார்ல கட்டியிருக்க, இனிமே வந்து நீ வந்து ஒண்ணு திருந்தி இந்த நாட்டை விட்டு வெளியே போயிடு. ஏன்னா பலுச்சிஸ்தானக்கிட்ட நீ அனுமதி வாங்காம சைனா இந்த மாதிரி உள்ள வந்து செய்யறது தகாத செயல். நீ பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் மாதிரி கிடையாது, நாங்க வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஒன்ன விட மாட்டோம், எங்களுக்கு நாட்டுப்பற்று அதிகம், நாங்க தனி நாடு, ஒண்ணு நீ எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடு. இந்த சைனா ரொம்ப டேமேஜிங்கா அப்படியே கேவலமா அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வந்தேன்னா உன்னை தொலைச்சிருவேன். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் army எப்படி நாங்க எதிரியா ட்ரீட் பண்றோமோ அது மாதிரி சைனாவிலிருந்து இங்க கட்டுமான தொழில்களுக்கு வந்திருக்கவங்க நாங்க எதிரியா தான் நடத்துவோம், நீங்கள் கொல்லப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு 10 பஸ் போயிருக்கு. அந்த பஸ்ல ராணுவ வீரர்கள் வந்து இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் இருந்தாலும் ஒரு நாடு, பாகிஸ்தான் ஒரு நாடு, அதுக்குன்னு ஒரு army, அதுக்குன்னு ஒரு இது எல்லாமே இருக்கும் இல்லைங்களா. அவங்க வந்து ஒரு இதை அடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்புக்காக வந்திருக்காங்க. அந்த 10 பஸ்ல சில பஸ்கள் வந்து வெடிபொருள் வைத்து தகர்க்கப்பட்டு அந்த இருந்த வீரர்கள்லாம் செத்துருக்காங்க. இது வந்து நடந்த இடம் வந்து நோஷ்கி அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்திருக்கு. இதை நடத்தி காமிச்சவங்க வந்து சில இடத்துல வந்து டிடிபி செஞ்சிருக்காங்க, சில இடத்துல பிஎல்ஏ செஞ்சிருக்காங்க. ஸோ நாளாக நாளாக நீங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் ஆர்மியில் வந்து தளவாடங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது. மேற்படி தளவாடங்கள் வாங்கறதுக்கு அவங்க கிட்ட பணம் கிடையாது. எக்கானமி, பொருளாதாரம் அதில் பாதாளத்துல. அடுத்ததா என்ன பாக்குறோம்னா, army பர்சனல்லாம் வந்து இறந்துகிட்டே வராங்க, கொல்லப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய வீரர்களே எல்லாத்தையும் விட்டுட்டு 2500 பேருங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அவங்க அதை அப்படியே ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டு சரண்டர் ஆயிட்டு ஓடி போயிட்டாங்க, உசுருக்கு பயந்து ஓடி போயிட்டாங்க கோழைகளான. அதுக்கு தான் அந்த டாக்டர், லேடி டாக்டர் மகாராங் கடுமையா அவங்கள சாடிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர மஜீத் பிரிகேடு வேற ஒரு இது ஒன்று ஸ்டேட்மெண்ட் ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதுல வந்து நாங்க சுதந்திர போராட்ட வீரர்கள், எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், எல்லாருக்கும் இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பாக் ஆர்மிக்கும் சரி, அதுக்கப்புறம் சைனாவினுடைய அங்கேருந்து இங்க வந்து கட்டுமான வேலைகள் செய்யக்கூடிய மக்களுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதுதான் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் அரபு நியூஸ் படி பல செய்திகள் நான் படித்தேன், உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் இருக்கு, அதுலேயும் சேர்ந்துக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.